இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி விஜயா கிட்ட மீனா எங்கே நிற்கிறாள்னு நான் அவளை பார்க்கணும்னு சொல்கிறார். அதற்கு விஜயா நீ என்ன பார்க்க வந்தியா இல்லை அவளை பார்க்க வந்தனியான்னு கோபமாக கேட்கிறார்.
அதற்கு
பார்வதி அவளுக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்னதற்கு பிறகும் அவளை பார்க்காம போகிறது சரியில்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பார்வதி மீனாவை பார்த்து ரோட்ல பார்த்து போக தெரியாதான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா எனக்கு கையில் அடிபட்டது கூட பரவாயில்லை, அந்த பணம் சீதா சீட்டு போட்டு வைத்திருந்த பணம் அதை வந்து திருடி கொண்டு போனது தான் எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா பார்வதியை பார்த்து நல்லா விசாரிச்சிட்டியான்னு கேட்கிறார். அதற்கு பார்வதி மீனாவைய பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பார்வதி மீனாவுக்கு தொழிலில் வந்து போட்டியா இருக்கிற ஒரே ஒரு ஆள் சிந்தாமணி தான், அவ தான் வந்து இந்த பணத்தை வந்து எடுத்திருக்கணும்னு சொல்கிறார். மேலும் என்னதான் இருந்தாலும் நீ சிந்தாமணிக்கு இடம் கொடுக்காதன்னு விஜயாவை பார்த்து சொல்கிறார். அத்துடன் சிந்தாமணி செய்கிற வேலைக்கெல்லாம் உனக்கு தான் பாவம் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மீனாவோட பணம் திருட்டு போயிட்டுன்னு மண்டப ஓனருக்கு வந்து சொல்கிறார். அதை கேட்ட ஓனர் சிந்தாமணி ஓர்டர் வாங்க வந்து காலையில இருந்து இங்கேயே வந்து இருந்தாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்டு முத்து இதுக்கெல்லாம் சிந்தாமணி தான் காரணம்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனாவும் முத்துவும் ரொமான்ஸ் பண்றதை பார்த்து விஜயா கோபத்துல வந்து கத்தி கொண்டிருக்கிறார். இதை கேட்ட அண்ணாமலை அவங்க வந்து ரொமான்ஸ் பண்றதை பார்த்து உனக்கு வயிறு எரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.